வணக்கம், இது tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய துணை பிரதமர் இலங்கைக்கு விஜயம். சீரற்ற வானிலையால் 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. தேசிய மக்கள் சக்தி மீது புலம்பெயர் வாழ் இலங்கையர்களுக்கு நம்பிக்கை உள்ளது, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ் நூலகம் தீ மூட்டி எரிக்கப்பட்டமையின் 44வது ஆண்டு நினைவேந்தல். ஜூன் மாத எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. 20 வருட சிறை காலம் சிறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ள மஹிந்த ஆனந்தா. உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிசார்ட் மார்சலஸ் உத்தியோகபூர்வமாக நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க, பிரதமர் Harini Amarasuriya மற்றும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஹருணா விஜயசேகர உள்ளிட்டவர்கள் இந்த சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளனர். அமைதியான, நிலையான மற்றும் வளமான இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஆஸ்திரேலியாவும் இலங்கையும் பொதுவான நலன்களை பாதுகாப்பதிலும் பொருளாதாரம், பாதுகாப்பு, மனித உரிமைகள் மற்றும் நல்லிணக்கம் உட்பட பரந்துபட்ட ஒத்துழைப்புகளின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகள் வலுப்படுகின்ற நிலையில் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றங்களின் அடிப்படையில் ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ரிசார்ட் இலங்கை விஜயம் முக்கியத்துவம் பெறும் என குறிப்பிடப்படுகின்றது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 140 பிரதேச செயலக பிரிவுகளில் 2757 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிள்ளை தெரிவித்தார். பெய்து வரும் பலத்த மழையை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள பல நீர்த்தேக்கங்களில் பல வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கிடையில் நிலவும் சூழ்நிலையில் 4 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கைகளை வெளியிட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்றைய தினம் நடவடிக்கை எடுத்தது. காலி, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிதீர தெரிவித்துள்ளார். வெளியிடப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கைகள் இன்று மாலை 4 மணி வரை அமுலில் இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக முழுமையாக அல்லது பகுதியாகவோ சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் KG Dharmathilaka தெரிவித்தார். வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு மேலதிகமாக அனர்த்தங்களினால் காயமடைந்தவர்களுக்கு ஏதேனும் குறைபாடுகள் ஏற்பட்டால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது புலம்பெயர்வாழ் இளைஞர்களுக்கு நம்பிக்கை உள்ளது. எனவே சில தீய சக்திகளால் பரவும் கதைகளை அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்று கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியுரை நிகழ்வு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அவரை அரசாங்கம் கைது செய்யவில்லை. இது விடயத்தில் உடனடியாக தலையிட்டது. அதற்கமைய குறித்த நபருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் எனவும் பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்க கூடாது எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டது.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் ஆட்சிக் காலத்தில் இந்த நாடு கட்டியெழுப்பப்படாவிட்டால் இலங்கைக்கு விமோசனம் கிடையாது என்பதே புலம்பெயர் தமிழர்களின் கருத்தாக உள்ளது. தீய குணம் படைத்த தீய நோக்கத்தோடு செயற்படும் அரசியல் சக்திகளுக்கு உள்ளன. அந்த தீய சக்திகளை சுத்தப்படுத்த வேண்டும். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேலும் சில சபைகளில் தலைவர்களாக கூட சிறப்பாக செயற்பட முடியும் என்றார். யாழ்ப்பாண பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டமையின் 44வது ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் இடம்பெற்றது. நூலகத்தின் போது யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை உருவாக்குவதற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய செல்லப்பா மற்றும் யாழ்ப்பாண பொதுசன நூலகம் எரிக்கப்பட்டதை அறிந்து உயிரிழந்த தாவீது அடிகளாருக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தலில் யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், நூலக ஊழியர்கள், வாசகர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். 1981 மே 31 அன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதைத் தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்றிரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயூட்டி கொளுத்தப்பட்டன. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்துவிட்டிருந்தது. ஜூன் 1ஆம் தேதியும் இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று முழுவதும் நிலவிய பதட்ட சூழ்நிலை இந்த சம்பவத்தை மேலும் தீவிரப்படுத்தியது. அதைத் தொடர்ந்துதான் அந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது. சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. யாழ்ப்பாண பண்பாட்டின் ஒரு பகுதி திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகி போனது. ஜூன் மாதத்தில் எரிவாயுவின் விலையில் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படாது என்று லேப் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் இம்மாதம் மேற்கொள்ளப்படாது என்று நிறுவனத்தின் தலைவர் ரொஷான் பீரிஸ் தெரிவித்தார். இதன்படி தற்போதைய நடைமுறையில் இருக்கும் விலையின் அடிப்படையில் இம்மாதம் லேப் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திலும் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் முறையே 20 மற்றும் 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறைச்சாலையில் அச்சிடும் பிரிவில் பணிபுரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளுக்கு கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளும் அடைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையின் சேப்பல் பிரிவின் பிரதான பிரிவில் இருவரும் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளனர். அரசுக்கு 33 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் உயர்நீதிமன்ற விசாரணையில் நீதிமன்றத்தால் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. இதே நேரத்தில் அரசுக்கு 53 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய குற்றம் சாட்டப்பட்ட உயர்நீதிமன்ற விசாரணையில் மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது சதோஷா மூலம் கேரம் போர்டுகளையும் செஸ் போர்டுகளையும் இறக்குமதி செய்து கழகங்களுக்கு விநியோகித்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மேன்முறையீட்டு ஆவணங்களை தயாரிப்பதற்காக தீர்ப்பின் சான்றளிக்கப்பட்ட நலனுக்காக காத்திருப்பதாக அவர்களின் வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பெற்ற உள்ளூராட்சி நிறுவனங்களின் நகர முதல்வர்கள், பிரதி நகர முதல்வர்கள், தவிசாளர்கள் மற்றும் பிரதி தவிசாளர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி 22 மாவட்டங்களுக்கு அண்மையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பெரும்பான்மையை பெற்ற அரசியல் கட்சிகள், சுயாதீன குழுக்களால் குறித்த பதவிகளுக்காக பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர்களை வர்த்தமானியில் அறிவிக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.